ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோயில் திருவிழாக்காக எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் பாட்டி வீட்டில் இன்றைக்கி எங்களோட நைட் சாப்பாடு என்னென்னு தான் பார்க்க போகிறீங்க. கோயில் திருவிழாக்கு யார் யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள், அனிதா அக்கா, அதுக்கப்புறம் மாமி, அப்புறம் அவங்களோட தம்பி ஒய்ஃப், அவங்க எல்லாருமே வந்திருக்கோம். ஜாலியாக வந்து ஒரு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்திருக்கோம். வாங்க நம்ம நைட் சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். நைட் சாப்பாடு பார்த்திங்கன்னா இட்லி, கார சட்னி, சாம்பார். அதுக்காக தான் இப்போ நாங்கள்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மாவு பார்த்தீங்கன்னா கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருந்தாலே வந்து வேலை புரியாது. இப்போ வந்து 2-3 பேர் சேர்ந்துட்டா சுத்தமாக வேலையே ஆகாது. அது மாதிரி தான் கதை பேசிக்கிட்டு இப்போ நைட் சாப்பாடு நாங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து சட்னிக்காக தான் பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு கதை பேசிக்கிட்டு 2 பேரும் 3 பேரும் ஜாலியாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதுவும் நிலா பாப்பா பார்த்திங்கன்னா துரு துரு துருன்னு அங்கே இங்கேயும் விளாண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க என்னை கோத்து கோத்து பிடிச்சிட்டு வேலையே பார்க்க விடலை. இப்போ பாருங்கள் அப்படியே படுத்துக்கிட்டு என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. பார்த்தீங்கன்னா இட்லி சுடுறதுக்கு வந்து அடுப்பில் வந்து இட்லி பானை வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து கார சட்னிக்கு வந்து தக்காளி வெங்காயம்லாம் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். மாவும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ரெடி ஆகிடுச்சு. பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா மதியம் வச்ச சாம்பார் வந்து சூடு காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ தக்காளி வெங்காயம் வதக்கியாச்சு. அடுத்து வந்து நம்ம இட்லி சுட ஆரம்பிக்கலாம். இப்போது
சோபனம் சோபனம்மா சோபனம் சோபன், அதுக்கும் தெரியாத பாட்டுங்களுக்கு யாருக்குமே. சோபனம் சோபனம்மா சோபனம், அதுக்கப்புறம் தெரியாது. கை மட்டும் தட்டுங்க. காத்து மேல, காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்து அடிக்குது, சைட்ல பாத்து மேடுமா. கரெக்டா சொல்லு பாருங்க. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப நாத்து அடிக்குது, சைட்ல பாத்து மேடுமா.
நிலா குட்டி பே, நிலா குட்டி எங்க? பே. நிலா குட்டி எங்க? நிலா குட்டி எங்க?
பே சொல்லு, அங்க பே சொல்லு. பே.
பே.
யார் அம்மா இது? நீ போடா. பே.
அடுத்த தொட்டி. சரி மிது, நீ மாமா கிட்ட போ.
இப்போ சட்னி எல்லாம் அரைச்சாச்சு. அடுத்து வந்து இப்போ இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். கடை இட்லி, கடை மாவு தான் அது. இப்போ எங்களுக்கு நைட் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி, அதுக்கப்புறம் வந்து சாம்பார், தக்காளி சட்னி. இதுதான் இப்போ கூட நைட் சாப்பாடு. இட்லி எடுத்து தட்டு கழுவி தானே கொண்டு வந்தேன். கழுவி கொடுங்க. அமுலுக்கு ஒரு இட்லி. இது அமுல் இட்லி. இது சட்னி அமுலுக்கு. இது அமுலு சட்னி.
இந்தா, அம்மா இதை வச்சுக்கடா.
அவங்க பெரிய
அதை வச்சுக்க, இதை வச்சுக்க.
ஆத்தா எங்க ஆத்தா?
ஆத்தாவும்
வாரேன்.
மாவு அடியில தானே இருக்கு. மாவு கொஞ்சமா ஊத்து. சட்னி சாப்பிட்றா. பக்கத்துல கீழே உட்காந்துக்கிறீங்களா? கீழே உட்காருங்க, கீழே உட்காந்து சாப்பிடுங்க. அப்படியே உட்காருங்க, கீழே.
அம்மாளுக்கு டான்ஸ் ஆடி காலில் வலிக்க போகுது.
அமுலுக்கு டயர்டா இருப்பாங்க. பாப்பாவுக்கு சட்னி வைக்கணுமா? நீங்க சட்னி வைக்க மாட்டீங்க.
இருக்கு.
நிறைய இருக்கு. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
பச்சை முடிச்சதே ஊ பொடிச்சு வச்சியாலையா?
இது சாப்பாடு பிறகு இட்லி இது நல்லா இருக்கா?
பசி ருசி அறியாது.
அப்படி கிடையாது.
சாம்பார் சட்னி. சாப்பிடுமா அமுலு. உங்களுக்கு மேடம் எடுத்து சாப்பிடுங்க. அப்பா. அது என் தட்டுலேருந்து எடுத்தவங்க வச்சுக்கிறாங்க.